வடகிழக்கு பருவமழை பெஞ்சிட்டு இருக்குது. அந்த மழைக்கு இதுதான் கதினா இப்ப ஒரு ஒரு வருஷமா இந்த மழை பெஞ்சிட்டு தான் இருக்க போகுது.
வருஷம் வருஷம் இந்த மாதிரி இந்த வாய்க்கா மட்டும் வெட்ட மாட்டாங்கம்மா. இது வெட்டி இருபது வருஷம் ஆகுதுமா.
டாஸ்மாக் விற்கிற இடத்துக்கு நல்ல செக்யூரிட்டி, கேமரா, போலீஸு, அவ்வளவு விஷயம் நடக்குது. அதெல்லாம் பாதுகாப்பா வைக்கிறீங்க. சாப்பிட்ற சாப்பாடை ஏன் பாதுகாக்க வைக்க மாட்டீங்க?
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பயிர் முழுவி இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கு எழுபத்தி ரெண்டு லட்சம் நிவாரணம்னு சொன்னாங்க, அதுவும் கொடுக்கல.
வடிகால் வெட்டிட்டு கணக்கெல்லாம் காமிச்சல, பில்லெல்லாம் போட்டாங்க. ஆனா வந்து வாய்க்கா வெட்டினது கிடையாது.
டெல்டா மாவட்டத்துக்கு நான் நிறைய நிகழ்ச்சிகளுக்காக வந்திருந்தேன். அந்த சமயம் நம்ம இங்க வந்து மழை நீரால் பாதிக்கப்பட்ட அந்த பகுதிகளை பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். இங்க வந்து பார்த்தா அப்படியே மனசுலாம் வலிக்குது. ஏன்னா இங்க வந்து பாக்குறோம், வர வழி முழுக்க பச்சை பச்சையா ஒரு சில இடத்துல இருக்குதுங்க. ஆனா பாதி இடத்துல தண்ணியில பயிர் மூழ்கி இருக்குது. பக்கத்துல ஒரு சில மாவட்டத்துல குருவை அதுவே வந்து அறுவடை பண்ணாம அது முழுக்க அழிஞ்சு போச்சு. இப்ப இங்க வந்து சம்பா நட்டுருக்குறாங்க, அதுவும் அறுவடை ஒரு மாசம் வளர்ந்தது, இன்னைக்கு கையில தூக்கி காட்டுறாங்க, தண்ணியில முழுகி போயிருக்குது. ஒரு மழைக்கே இதான் கதி. இப்ப வந்து வடகிழக்கு பருவமழை பெஞ்சிட்டு இருக்குது. அந்த மழைக்கு இதுதான் கதினா இப்ப ஒரு ஒரு வருஷமா இந்த மழை பெஞ்சிட்டு தான் இருக்க போகுது. காலநிலை மாற்றம் என்பதால ஏகப்பட்ட மழை வரப்போகுது. இது வந்து காலங்காலமா நடந்துட்டு இருக்குது. ரொம்ப வருஷமா இதே மாதிரி மழை பெய்யுது, இதே மாதிரி பயிர் முழுகுது. ஆனா அதற்கான ஒரு நிரந்தர தீர்வு கிடையாது. இப்ப என்ன சொல்றாங்க, இந்த தண்ணி எல்லாம் வடிஞ்சிடணும். எப்பவுமே ஒரு இடத்துல தண்ணி வந்ததுன்னா அந்த தண்ணி வடிஞ்சிட்டா உடனே காஞ்சிரும், உடனே அந்த நெல்லு திருப்பி ஆஹ் நல்லபடியா வந்துரும், அவங்க அதை பாதுகாத்துருவாங்க. ஆனா இந்த பயிரெல்லாம் இப்ப முழுவி தண்ணியை வெளில போக முடியல. இதுக்கு காரணம் இங்க வடிகால குடிமராமத்து பண்றதோ இல்ல அரசாங்கமே வந்து அதை தூர்வாரது எதுவுமே செய்யல. ஆனா செய்யற மாதிரி கணக்கு மட்டும் காமிச்சிருக்கிறாங்க. பில் இருக்குது, கல்லு நட்டிருக்கிறாங்க, இங்க வந்து பணி நடந்திருக்குது, வாய்க்கால் தூர் வாரப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இது வரைக்கும் தூர் வாரல. தூர்வாரின்னா இந்த கதி கிடையாது. இந்த மாதிரி விவசாயம் பண்ணிட்டு அந்த நெல்லை கொண்டு போய் வைக்கிறதுக்கு கூட இங்க இடம் கிடையாது. இப்ப டிபிசி சொல்றாங்க, டிபிசிலே தே தேக்கி வைக்கிறாங்க நெல்லை. அதே போல நெல் கொள்முதல் கிடங்குகள் இருக்கு, அதுவும் பத்தலைங்கிறாங்க. நெல் கொள்முதல் கிடங்குகள்லாம் ஓப்பன் ஏர்ல இருக்குது. பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு மூணு நாலு ஏக்கரை எடுத்துடுறாங்க, அதுல வந்து அப்படியே மூட்டை மூட்டையா போட்டு வச்சிடுறாங்க. மழை பெய்தால் அது அப்படியே மக்கி போயிடுது, இல்ல முளைச்சு போயிடுது. ஆனா அந்த கிடங்குங்களுக்கு வந்து பாதுகாக்கிறதுக்கு ஒரு கூரையோ இல்ல தார்பாலினும் கொடுக்கறது கிடையாது. அதுக்கு ஒரு ஒரு செக்யூரிட்டி கிடையாது. ஆனா டாஸ்மாக் விற்கிற இடத்துக்கு நல்ல செக்யூரிட்டி, கேமரா, போலீஸு, அவ்வளவு விஷயம் நடக்குது. அதெல்லாம் பாதுகாப்பா வைக்கிறீங்க. சாப்பிட்ற சாப்பாடை ஏன் பாதுகாக்க வைக்க மாட்டீங்க? இப்ப பயிர் முழுவி இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கு எழுபத்தி ரெண்டு லட்சம் நிவாரணம்னு சொன்னாங்க, அதுவும் கொடுக்கல. அப்ப இந்த முறை இப்ப இப்ப நடந்த கொடுமைக்கு யார் பதில் சொல்றது? இதுக்கு வந்து இன்சூரன்ஸ் கட்டணும், இன்சூரன்ஸ் முழுமையா வரல, நிவாரணம் கண்டிப்பா கொடுத்தாகணும். உடனடி நிவாரணம் தானேங்க வேணும். எப்ப நீங்க பத்து வருஷம் எல்லாம் செத்து சாம்பலான அப்புறமா நிவாரணம் கொடுப்பீங்க? இப்ப எத்தனையோ பேர் சாவுறாங்க.
சா- சாராயம் குடிச்சு செத்து போடுறாங்க, ஆக்சிடென்ட்ல செத்து போறாங்க. உடனடியா நிவாரணம் கொடுக்குறீங்கல்ல, உடனடியா அனௌன்ஸ் பண்றீங்களா? இப்பயும் அனௌன்ஸ் பண்ணணும் இல்லையா? இவங்க கத்தி கதற வரைக்குமா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.